வணக்கம் நண்பர்களே, சிவா அயலி சீரியல் செம்ம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம கபிலன் வந்து பாம்பை வந்து ஒருத்தங்கிட்ட கொடுத்து நம்ம சிவாவை வந்து கொல்ல பார்த்துருப்பாங்கல்ல, அந்த பாம்பை கொடுத்தவங்கள நம்ம சிவா வந்து பார்க்குறாங்க. என்னடா ஒரு வெடிபொருளை தந்துக்கிட்டு என்கிட்ட கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு போனவன் தானே நீ அப்படின்னு வந்து அந்த இடத்துல அதை யாருடா உன்னிட்ட தர சொன்னா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெளுத்து கட்டுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா கபிலன் தான் அதை உங்களுக்கு தர சொன்னார் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அப்படியே அரண்டு போகிறாங்க. கபிலன் என்னை கொல்ல அளவுக்கு போயிட்டானா அப்படின்னு வந்து கபிலனுக்கு தோலை இப்போவே போய் உரிப்போம் அப்படின்னு வந்து அயலியும் சிவாயும் வந்து கிளம்பி போகிறாங்க. வீட்டுக்கு போனதோடு நம்ம கபிலரை பிடிச்சி வெளுத்து வாங்குறாங்க. என்னடா உதய பெருமாள் மாமாவோட மூத்த வாரிசு சிவானி தெரிஞ்சுதானடா நீ அவரை கொல்லதுக்கு திட்டம் போட்ட அப்படின்னு வந்து அந்த இடத்துல அயலி கேட்குறாங்க. செல்வநாயகி வந்து மறைஞ்சு நின்று கேட்டு அப்படியே அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. அப்போது அந்த வேள்வி வந்து சிவாயும் அயலியை போட்ட உடனே பற்றி எரிஞ்சதுக்கு காரணம் என் கணவர் செய்த தப்பு தானா, என் கணவரோட மூத்த பையன் வந்து சிவாதானா அப்படின்னு வந்து உண்மை தெரிஞ்சு பேயடிச்சதுக்கானங்க நிற்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம கபிலன் அப்படியே இருக்கட்டும், அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது, அந்த ஆதாரத்தை தான் நான் அழிச்சிட்டேனே அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அப்போ சூரிய நாராயணன் மாமா தான் அதுக்கு ஒரு சாட்சி, அவரை நீ எங்கடா மறைச்சி வச்சிருக்க சொல்லுடா அப்படின்னு வந்து அந்த இடத்துல அயலி போட்டு நம்ம கபிலனை வந்து வெளுத்தெடுக்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். பரபரப்பான கட்டத்தில் தாங்க நம்ம சிவாயும் அயலியும் அந்த ஓமகுண்டத்தில் வந்து தீயை போட்ட உடனே அது அப்படியே பற்றி எரியுது. இந்த இவளால் இந்த குடும்பத்துக்குள்ள நன்மை நடக்கும், இவங்க நினச்சது மாதிரி இந்த குடும்பத்தில் எந்த சஞ்சமும் சச்சரவும் இல்லாமல் எல்லாம் வந்து ஒன்று சேரக்கூடிய காலகட்டம் வந்துடுச்சு. இவா போட்ட உடனே வேள்வி வந்து எரிஞ்சுதுன்னா இதுதான் அர்த்தம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம கபிலனுக்கும் ரித்விகாக்கும் பயங்கர கடுப்பு. உதய பெருமாள் அவங்களோட வாரிசுனி நாங்கள் ரெண்டு பேர் போட்ட போகிற எரியலை, எங்கேயோ இருந்து வந்த சிவா அயலிக்காக இந்த வேள்வியை வந்து எரியுதுன்னா எல்லாமே நமக்கு எதிராக சதி செய்வு அப்படின்னு வந்து பயங்கர கோவத்தில் இருக்காங்க. செல்வநாய்க்கு அதை வர கோவம், என் பையன் கபிலன் போட்டு இந்த வேள்வி எரியலை, சிவா அவன் போட்ட உடனே வந்து எரியுது, இதெல்லாம் நான் கண்ணு முன்னாடி வந்து நடக்குது, என்ன இதுல ஒரு மர்மம் இருக்குது, ஒன்றும் புரியலையே அப்படின்னு வந்து குழம்பி இருக்கிறாங்க. அதே நேரத்தில் இந்திராணியும் யோசித்து பார்த்துட்டு அப்போது சிவாயும் அயலியும் சொன்னது உண்மைதானா, நம்ம சித்தப்பா எங்கேயோ தப்பு பண்ணியிருக்காங்க, அதனால தான் மூத்த வாரிசு அப்படின்னு வந்து சிவாயும் நம்ம அயலியும் போட்ட உடனே அதை பற்றி எரிஞ்சிருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல இந்த விஷயத்த நம்ம கண்டிப்பாக நம்ம சித்தப்பாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம இந்திராணி வந்து நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே கணம் பார்த்தோன்னா நம்ம அயலியும் சிவாயும் பைக்கில் போயிட்டே இருக்காங்க. அப்போ தான் ஒரு நிமிஷம் அயலி என்னை பாரு, எனக்கு வீட்டுக்கு ஒரு பார்சலை தந்து அதில் வெடிபொருளை வச்சு தந்தது இந்த நபர் தான். இவருக்கு தோலை உரிச்சோம்னா யார் அந்த வெடிபொருளை தந்தது அப்படின்னு வந்து உண்மை நமக்கு தெரிஞ்சாகும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், அப்படியே சொல்கிற அப்படின்னா வந்து இவரை அடித்து வெளுத்து கேட்போம் அப்படின்னு வந்து ஒரு கட்டத்தில் அந்த நபரை பிடிச்சி, என்னடா உன் மனசில் நினச்சிக்கிட்ட, நீ தானடா அன்னைக்கு வெடிபொருளை எனக்கிட்ட வந்து கிஃப்ட்டு உங்களுக்கு யாரோ அனுப்பியிருக்காங்கன்னு தந்தது, சொல்லுடா அந்த கிஃப்டை உன் கையில் யாருடா தந்து விட்டது அப்படின்னு வந்து அடித்து வெளுக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா ஒத்துக்கிடுறாங்கன்னே சொல்லலாம். நான் வந்து தந்தது உண்மைதான், ஆனால் அதை தந்து விட்டது வேற யாரும் இல்லை, கபிலன் தான். உங்களுக்கு அந்த கிஃப்டை தந்ததும் வெடிபொருளை செட் பண்ணி வச்சு அது நீங்கள் துறக்க நேரம்னா அது வெடிக்கிறதுக்கு செட் பண்ணி வச்சதும் அவங்க தான் அப்படின்னு வந்து நம்ம கபிலனை பற்றி சொன்ன உடனே அரண்டு போகிறாங்க. கபிலன் நம்ம தம்பின்னு பார்க்குறோம், ஆனால் அவன் நம்மளை எதிரியாக தான் பார்க்குறான். அவன் நம்மளை கொல்ல அளவுக்கு கூட போயிட்டான் அப்படின்னு வந்து சொல்றாரு. அயலி சொல்கிறாங்க, எனக்கு தெரிஞ்ச வர உங்களை கத்தியை வச்சு கொத்துனதும் வேற யாரும் இல்லை, இந்த இவன் தான், கபிலன் தான் அப்படின்னு வந்து எனக்கு தோணுது அப்படின்னு வந்து சொல்லுற. என்ன சொல்கிற அப்படின்னு வந்து கேட்குற நேரம், ஆமாம் நீங்கள் தான் தம்பி தம்பின்னு அவனை பார்க்குறீங்க, அவன் உங்களுக்கு எதிரின்னு தான் அவன் பார்க்குறான், அவனை பொறுத்தவரையில் நீங்கள் எதிரி தான், இதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும் சிவா அப்படின்னு வந்து சொல்ல நேரம், இப்போவே போய் அவனை தோலை உரிப்பான் அப்படின்னு வந்து வீட்டுக்கு கிளம்பி போய் போகிறாங்க. போன வேகத்தில் வந்து நம்ம கபிலனை பார்த்து, என்னடா உன் மனசில் நினச்சிக்கிட்ட, நீ அன்னைக்கு வீட்டில் வெடிபொருளுக்கு வந்து பாக்ஸு கிஃப்ட்டு வந்து கொடுத்து விட்டது நீ தானே, அதில் வெடிச்சுல அது உன்னோட ஏற்பாடு தானே, எதுக்காகடா மூத்த வாரிசு நம்ம சிவானி தெரிஞ்சுதானே இந்த வேலையெல்லாம் பண்ற அப்படின்னு வந்து அயலி கபிலனை வெளுத்தெடுக்கிறாங்க. என்னடா இங்கே நடக்குது அப்படின்னு வந்து செல்வநாயகி பார்த்து அதிர்ச்சியடைகிறாங்க. என்ன மூத்த வாரிசு, என் கணவரோட மூத்த பையன் சிவாதானா, என் பையன் இல்லையா, அவர் எனக்கு அப்போ துரோகம் செய்திருக்காரா, என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணியிருக்காரு, அவரை விடக்கூடாது, அதுவும் இல்லாமல் இந்த ஒட்டுமொத்த ஆஸ்திக்கும் என் பையன்தான் வாரிசுன்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் எங்கேயோ இருந்து சிவா தான் வந்து சிவா வந்து நிற்கிறான், இப்போ மூத்த வாரிசுன்னு வேற அவன் உரிமை கொண்டாடிட்டா, அந்த ஓமகுண்டம் இவன் பற்ற வச்ச உடனே மட்டும் அப்படி எரிஞ்சு என் பையன் பற்ற வைக்க நேரம் எரியலை, அப்பவே இந்த டவுட்டு இருந்து என் கணவர் எங்கேயோ தப்பு பண்ணியிருக்காருன்னு இப்போ நல்லாவே வந்து புரிஞ்சுட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிப்போட இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம கபிலன் வந்து கிட்ட வெளுத்து எடுக்கிறாங்க. என்னடா நினச்சிட்ட, நீ வந்து எதுக்காக வந்து மூத்த வாரிசுன்னு தெரிஞ்சு உன்னால் இருக்க முடியல, அதுக்காக தானே வந்து இதெல்லாம் பண்ணுற. ஆமா எலி, நான் அப்படிதான் பண்ணுவேன், ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு நான் மட்டும்தான் வாரிசாக இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் உங்கள் ஆதாரத்தை நான் அழிச்சிட்டேன்ல, இனி எப்படி நீங்க மூத்த வாரிசுன்னு நிரூபிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், என்னடா சொல்ல, அப்ப சூரிய நாராயணன் மாமாவை மறைச்சு வச்சிருக்கிறது நீதானா, அவரை என்னடா பண்ணுன அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெளுத்தெடுக்காங்க. அப்பதான் அவரை மட்டும் இல்லை உன்னையும் பல முறை நான் கொலை பண்ண பார்த்துருக்கேன், நான் கத்தியை வச்சு உன்னை குத்துனது நான் தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் செல்வநாயகி பேயடிச்சிருக்கிறங்கா நிற்கிறாங்க. என் பையன் இவ்வளோ தூரம் அவன் உரிமையை நிலைநாட்ட போராடி இருக்கானா, கண்டிப்பாக விடக்கூடாது, இந்த சிவாயை நானே போட்டு தள்ளணும். இப்போதான் எனக்கு தெரிஞ்சுட்டு இவன் வந்து இருக்கிறனால என் பையன் எவ்வளோ டிஸ்டர்பாக இருக்கான், அதுக்காக தான் இதெல்லாம் பண்ணியிருக்கானா, எனக்கு அவ்வளோ ஆத்திர ஆத்திரமாக வருது, அவனை உயிரோடையே விடக்கூடாது. இந்த அயலியும் சிவாயும் இருந்துக்கிட்டு என்ன ஆட்டம் காட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல என் கணவர் வரட்டும், அவர் வரட்டு, நான் வந்து எதுக்காக என்னை ஏமாற்றி எனக்கு துரோகம் செய்திருக்கு, அவர் இப்படி ஒரு வாழ்க்கையை ஒரு லேடி கூட வாழ்ந்திருக்காருன்னு நினைக்க நேரமே எனக்கு அப்படியே வந்து கோபம் கோபமாக வருது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொந்தளிக்கிறாங்கன்னு சொல்லலாம் செல்வநாயகி. அதோட பார்த்தோன்னா நம்ம சூரிய நாராயணன் மாமா தான் நம்மளுக்கு இருந்த எவிடன்ஸு, அவர் அப்போ மறைச்சி வச்சது இந்த கபிலன் தான் அப்படின்னு நினைக்க தெரியுது. நல்லாவே அவன் வாயெடுத்தே சொல்லிட்டான். இப்போ என்ன பண்ண, சூரிய நாராயணன் மாமாவை அயலி எங்க இவன் மறைச்சு வச்சிருக்கான்னு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு வந்து சொல்ல நேரம் தெரியல. நம்ம கண்டிப்பா இவனை விடக்கூடாது, அவன் என்னென்னமோ நம்மளுக்கு பண்ணியிருக்கான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நம்ம செல்வநாயகி, நான் வந்து என் கபிலனே இவ்வளவு தூரம் போராட நேரம் நான் ஏன் சும்மா இருக்க போறேன், இவன் உயிரோடையே இருக்கக்கூடாது, இங்கிருந்து சிவாயையும் அயலியும் வந்து கொல்லணும், அதுக்கு நானே வந்து உதாரணமாக இருக்க போறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல துடிக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோம்னா நம்ம இந்திராணி இந்த வீட்டில் கபிலனுக்கு இருக்க அதே உரிமை சிவாவுக்கும் அயலிக்கும் முறைப்படி வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல தீர்மானிக்கிறாங்க. இந்த வீட்டின் மூத்த வாரிசு கண்டிப்பாக சிவா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து இந்திராணி வந்து நம்புறாங்க. நம்ம உதய பெருமாள் என் பையன் சிவா அப்படின்னு வந்து நான் எல்லார் முன்னாடியும் சொல்லணும் கடவுளே, அப்படி ஒரு வாய்ப்பு தாருங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல இவ்வளோ தூரம் எனக்காக போராடி அந்த அதிகாரிகளை வெளுத்தெடுத்தது என் கண்ணு முன்னே நிற்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்கங்க.